என்னை அசுத்தமாக்குவர்கள் மனிதர்களே. என் மீது பிளாஸ்டிக் கழிவுகளையும் தோல் கழிவுகளையும் ரசாயன கழிவுகளையும் கொட்டி அசுத்தமாக்குவர்கள் மனிதர்கள் தானே. என்னையும் என் சுற்றுப்புறத்தையும் மனிதர்கள் இன்னும் திறந்தவெளி கழிப்பிடமாக பயன்படுத்துகின்றனர்.
அப்ஜெக்ஷன் my Lord. இந்த நீர் பெரிய அலையாக மாறி, அதாவது சுனாமியாக மாறி மனித உயிர்களை அழிக்கின்றது. அதனால் தான் இது மனிதர்களை குறை கூறுகிறது.
மனிதர்களை சுத்தப்படுத்துவதற்காக தான் நான் படைக்கப்பட்டேன். நானாக அசுத்தமடையவில்லையே. அசுத்தமடைந்த என்னை சுத்தப்படுத்த வேண்டும் என்றும் யாரும் நினைக்கவில்லையே. நானாக கழிவுப் பொருட்களை தேடிச் செல்வதில்லையே. மனிதர்கள் தான் என் மீது கழிவுப் பொருட்களை கொட்டுகின்றனர். நானாக சுனாமியாக மாறவில்லையே. நிலநடுக்கத்தால் தான் நான் அவ்வாறு மாறுகிறேன். எனவே இவ்வழக்கில் நிலத்தையும் விசாரிக்க வேண்டும் என மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
நிலம், நிலம், நிலம். நான் சொல்வதெல்லாம் உண்மை.
சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை. ஐயா, நான் மனிதர்களையும் தாவரம் மற்றும் விலங்குகளையும், ஏன் இந்த நீரையும் கூட நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னை மனிதர்கள் பூமாதேவி என்று கூறுகிறார்கள். என்னை இந்த குற்றவாளி கூண்டில் நிறுத்தியதே வருத்தத்திற்குரியது ஐயா.
பெற்ற பிள்ளையை கள்ளிப்பால் ஊற்றி கொல்வது போல நீ பூகம்பத்தை ஏற்படுத்தி இந்த நீரை கூட சுனாமியாக மாற்றுகிறாய். இதற்கு உன் பதில் என்ன?
சில இடங்களில் வளமாகவும் சில இடங்களில் வறண்டும் இருக்கிறேன். அது இயற்கையின் பண்பு. வளமான என் இடத்தை மனிதர்கள் பாழ்படுத்துகிறார்கள். நான் பல ஆண்டுகளாக வளர்த்த மரத்தை சில நொடிகளில் வெட்டி விடுகிறார்கள். நான் வெப்பமடையாமல் இருக்க நீரை உள்வாங்கிக் கொண்டு குளிர்ச்சி அடைகிறேன். ஆனால் என் மீது துளை போட்டு உறிஞ்சுகிறார்கள். நெகிழி கழிவுகள் என் மேற்பரப்பை மூடியதால் நீரை உள்வாங்கிக் கொள்ள முடியாமல் தவிக்கிறேன். பின்பு ஏன் என் நில அடுக்குகள் நகராது? பூகம்பத்தை நான் ஏற்படுத்தவில்லை. கனமான என் அடுக்குகளை தோண்டுவதால் நெருப்பு குழம்பு வெளியேறுகிறது. எனவே நெருப்பையும் இந்த வழக்கில் விசாரிக்க வேண்டுமென தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
நெருப்பு, நெருப்பு, நெருப்பு. நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
நிலத்தின் பூகம்பமும் நீரின் சுனாமியும் மனித உயிர்களை அழிக்கின்றது. இதற்கு நெருப்பாகிய நீங்கள் தான் காரணம் என்று இந்த இருவர் கூறுகிறார்கள். இதற்கு உங்கள் பதில் என்ன?
ஐயா, பூமிக்குள் தீக்குழம்பாகவும் பூமிக்கு வெளியே சூரியனாகவும் இருக்கின்றேன். இந்த நீரை மேகமாக மாற்றி மழை பொழிய வைப்பதும் என் வேலைதான். மனிதர்கள் என்னை ஆக்கவும் அழிக்கவும் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அளவாகத்தான் மிகவும் பயன்படுத்துகிறார்கள்.
வலிமையான சமயங்களிலும் என்னை பயன்படுத்துகிறார்கள், மென்மையான சமையலிலும் என்னை பயன்படுத்துகிறார்கள். நான் செய்த தவறு ஒன்றே ஒன்றுதான். காலநிலையோடு நான் காற்றில் ப கலப்பதற்கு சுவாசிப்பவர்கள் காரணமில்லை, என்னை எரிக்கும் மனிதர்கள் தான் காரணம். எனவே மனிதர்களால் மாசுபடும் காற்றையும் இவ்வழக்கில் விசாரிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஐயா.
Permission granted.
காற்று, காற்று, காற்று. சொல்வதெல்லாம் உண்மை.
சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
நெருப்பு புகையால் நீங்கள் மாசடைவதற்கு மனிதர்கள் தான் காரணம் என்று நீங்கள் கூறுகிறீர்களா?
ஆமாம் Your Honour, ஒரு காலத்தில் பூமியை சுற்றி சுத்தமாக சுற்றித் திரிந்தேன். ஆனால் இப்போது எனக்குள் இருக்கும் பிராணவாயு குறைந்து கருநிலை வாயு அதிகமாகிவிட்டது.
இதற்கு மனிதர்கள் தான் காரணம் என்று தவறாக கூறுகிறீர்கள். அதனால் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கொண்டு வந்து மாசுபடுவதை கட்டுப்படுத்துகிறோம்.
கட்டுப்படுத்தியது மிக மிக குறைவுதான். தொழிற்சாலையிலிருந்து நானூறு மீட்டர் உயரத்தில் புகை வருகிறது. காடுகளில் தீப்பிடிப்பதால் பல நாட்கள் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. டயர்கள் எரிப்பதால் புகை வருகிறது. அவை அனைத்தும் என்னோடு தான் கலக்கிறது. அது மட்டுமல்ல, மனிதர்கள் தன்னையும் அழித்து என்னையும் அழிக்கும் சிகரெட் புகையும் நச்சு பொருள்தானே. கட்டுப்பாடு எங்கே இருக்கிறது? புகை நமக்கு பகை என்று எழுதி வைத்தால் போதுமா? மனிதர்கள் அதை கடைபிடிக்க வேண்டாமே கடைபிடிக்க வேண்டாமா? எனவே புகையால் மாசடைந்த ஆகாயத்தையும் இந்த வழக்கில் சேர்த்துக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
ஆகாயம், ஆகாயம், ஆகாயம். நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
மனிதர்கள் எப்படி ஆகாயத்துக்கு தீங்கு விளைவிக்க முடியும்? இதனால் இவ்வழக்கில் ஆகாயத்தை சேர்க்கக்கூடாது.
Objection overruled. பாதிக்கப்பட்டோருக்கு தீர்ப்பு வழங்குவது நம் கோர்ட்டின் கடமை. உங்களுக்கு மனிதர்களால் ஏதேனும் மாசு ஏற்படுகிறதா?
ஆமாம் Your Honour, கிரகங்கள் அனைத்தையும் தாங்கி நிற்கும் எனக்கு மனிதனால் பாதிப்பிருக்கிறது Your Honour. இந்த காற்று மனிதனால் மாசுபடுவதால் எனக்கும் இந்த காற்று மண்டலத்திற்கும் இடையே உள்ள ஓசோன் படலத்தில் ஓட்டை விடுகிறது Your Honour. இதனால் என் வழியாக சூரியனின் பிற ஊதா கதிர்கள் பூமியை தாக்கி கொல்கிறது Your Honour. மேலும் கடலில் இருந்து நீராவியை மேகமூட்டமாக சுமந்த நான் இப்பொழுது கரிப்பிகையை அதிகமாக சுமக்கிறேன். ஆராய்ச்சிக்காக மனிதனால் செலுத்தப்படும் ராக்கெட் புகை என் வான் மண்டலத்தை சீரழிக்கிறது Your Honour. இப்படியே நீடித்தால் நான் மழையாக பொழிவதற்கு பதிலாக அமில மழைதான் பொழிவேன் Your Honour.
இதற்கெல்லாம்
இல்லை, நீங்கள் தான். இல்லை, நீங்கள் தான்.
இதற்கெல்லாம் மனிதர்கள் தான் காரணம்.
இல்லை, நீங்கள் தான் காரணம்.
Order, order, order. இருதரப்பு வாதங்களை நன்கு ஆராய்ச்சி செய்த பின் இந்த நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவை மாசடைவதற்கு பல காரணங்கள் இருந்த போதிலும் மனிதர்களின் ஆராய்ச்சி கண்டுபிடிப்பு இயற்கையை மாசுபடுத்தும் என்ற ஆகாயத்தின் வாதத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது. மனிதர்களின் பழக்க வழக்கம், அதிகப்படியான தேவை போன்றவைகளால் நெகிழி கழிவுகள், தொழிற்சாலை கழிவுகள் ஆகியவை அதிகமாக பெருகி வருவது உண்மை. இந்த ஐந்து பூதங்களும் மாசடைவதற்கு மனிதர்களே காரணம் என்று இந்த கோர்ட் தீர்ப்பளிக்கிறது. சாதகமான கருத்தை கூறிய காற்று மற்றும் ஆகாயத்தை இந்த கோர்ட் பாராட்டுகிறது. மாசில்லாத உலகத்தை உருவாக்க நமது அரசாங்கம் நிச்சயமாக பல நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று நான் உறுதியளிக்கிறேன். This court in disperse. சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.
இன்றுடன் பாதுகாப்போம்.